வந்த பொழுது மற்ற மனிதர்களிடம் இல்லாத வித்தியாசமான ஒரு பார்வையை, ஒரு பண்பை தோழர் கில்பர்ட்டிடம் காண முடியும். என்னன்னு சொன்னா, ஏற்கனவே நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி எளிமையாகத்தான் இருப்பார், ஆடம்பரம் படோடம்லாம் கிடையாது. கில்பர்ட் பங்களிப்பு செலுத்தி ஒவ்வொன்றும் வெற்றி அடையக்கூடிய நிகழ்வுகளை அவருடைய பங்கு என்பதாக காட்டிக்கொள்ளாமலேயே அமைதியாக அடுத்து கடந்து போனார். இப்படிப்பட்ட தன்மை உள்ளவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமல், ஆனால் முழுக்க முழுக்க சமூகத்திற்கு சமூக போராளியாக, குறிப்பாக மீனவர் சமூகத்தினுடைய எதிர்காலத்திற்காக, முன் செல்வதற்காக, உரிமைக்காக தன்னுடைய பங்கை முழுமையாக அறிவார்ந்த ரீதியிலும் செயல்பாட்டு ரீதியிலும் செய்து வந்த கில்பர்ட் எங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்துவது என்னன்னா, வரிசையா இந்த மாதிரி முன்னோடிகளை, தங்களை முதன்மைப்படுத்தாத முன்னோடிகளை இழக்கிறோமே அப்படின்னு சொல்லி கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த அன்பு தோழர் வழக்கறிஞர் லிங்கன் பாஸ்டியர் இப்பதான் இழந்தோம், அடுத்து மறுபடியும் கில்பர்ட் எனும் பொழுது தாங்க முடியாத வேதனைகள். இன்னமும் சொல்ல போனால் மீனவ சமூகத்தில் முதல்ல கடலும் கடற்கரையும் கடலாளிக்கே என்ற முழக்கத்தை இந்திய துணைக்கண்டமெங்கும் யாரும் ஆள வந்தோரெல்லாம் புரிந்து கொள்ள முடியாத, அங்கீகரிக்காத ஒரு முழக்கத்தை ஏதோ அறிவிக்கை, நோட்டிபிகேஷன் அவங்க கொண்டாந்த பிறகு அதற்காக போராடுவது சிஆர்செட் சோனா. ஒவ்வொருத்தரும் அழகாக சொன்னாங்க, பிருத்திவிராஜ் அழகாக சொன்னார். ஒவ்வொரு சிஆர்செட் சோனை பற்றியும் அவர் ரொம்ப ஃபிங்கர் டிப்புங்கான விரல் நுனியில் வச்சிருப்பார் படித்த விஷயங்களை எல்லாம் கட கட கடன். அதுக்கு சமீபத்தில் அவருடைய மறைவுக்கு சற்று முன்னால், 2 வாரம் முன்னால் இருக்கும், இந்த ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்னு ஒன்று இருக்கு, உலக வங்கி மாதிரி. அவங்க தான் உலக வங்கி வேலையை செய்வாங்க, கடனை கொடுப்பாங்க, அள்ளிடுவாங்க நம்மகிட்ட இருந்து எல்லாத்தையும். அவங்களுடைய உதவிகளுக்கு அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்பு கூறல்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அப்போ யார் யாரை கூப்பிடணும்னு கேட்டாங்க. நான் கில்பர்ட் பேர் சொன்னேன். அப்புறம் கில்பர்ட்டும் அதில் வந்தார். 2 பேரும் மேலும் சில தோழர்களும் சேர்ந்து இப்படி கேள்வி கேட்டால் அவங்களால பதில் சொல்ல முடியல. நிலை குலைந்து போனார்கள் வந்தவர்கள் என்ற அளவுக்கு அவருடைய பங்களிப்பு. அப்பந்தான் கடைசியாக பார்த்தது. 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், 10-15 நாள் இருக்கும். அதனால் அவர் மறைவு என்பது, நாங்களாம் உடல் அடக்கத்தில் உடன் இருந்தோம். ஏஐடபிள்யூ நிறுவனத்தில் தான் அங்கேயே புதைக்கப்பட்ட அல்லது விதைக்கப்பட்ட, அழகா ஃபாதர் சொன்னாங்களே, விதைக்கப்பட்ட கில்பர்ட் இத்தனை ஆண்டு அவர் கடந்து வந்த பாதையில் நாங்கள் வழக்கமாக பல விஷயங்கள் விவாதிப்போம். இங்கு ஒவ்வொன்றும் அவர் கடந்து வந்த பாதையில் வந்த ஒவ்வொரு உரிமை போராட்டத்தையும் ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. எல்ஆர்எஸ்ஏல முதல்ல அவர் பணி செய்யும் பொழுது சந்திக்கிறேன். அப்பவுமே என்னன்னு சொன்னால் சட்ட ரீதியான உரிமைகளை எல்லா சமூகங்களுக்கும் வாங்கி கொடுப்பதற்கான பணியில் ஈடுபட்டார். அதற்கு பிறகு அதிகமாக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் மீனவ சமூகத்தினுடைய முன்முயற்சிக்காக வளர்ச்சிக்காக ஈடுபடும் நேரத்தில் 90களின் காலம் இல்லை, 90களின் காலத்தில் இறால் பண்ணையில் இருக்கும் முதல்ல வருது. இப்படி ஒவ்வொன்றாக எல்லாவற்றிலும் கில்பர்ட்டுடன் நாங்கள், எங்களுடன் கில்பர்ட் என்பதாகத்தான் அந்த பயணம் தொடங்கிச்சு, தொடர்ந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் இங்கே காந்தி சொன்னார், நேபாளத்துக்கு வந்தார், வசந்தா எல்லாருமே வந்தாங்க. அதாவது உலக சமூக மாமன்றம் என்று சொல்லக்கூடிய வேர்ல்டு சோசியல் ஃபாரம் என்பதாக உலகமயமாக்கலையும் தாராளமயமாக்கலையும் தனியார்மயமாக்கலையும் எதிர்த்து உலகம் முழுக்க உள்ள செயற்பாட்டாளர்களெல்லாம் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளில் தொடர்ந்து வருவார். அவர் 2000 காலத்தில் இருந்து சமீபத்தில் வந்ததுன்னு சொன்னால் நேபாளத்தில் காத்மண்டில் நடக்குது. அப்பொழுதுதான் பார்த்ததாக காந்தி அந்த செய்திகள் கூட சொன்னார். இன்னமும் சொல்ல போனால் அவர் மறைவுக்கு நேரத்தில் தான் சொல்றாங்க, அடுத்து எங்கே செல்வது என்ற வெளிநாட்டுக்கு சென்று சில இதே போன்ற செயல்பாட்டாளர்கள் விஷயங்களை பரப்பி கொண்டு செல்வதற்காக கில்பர்ட் எப்படி பேசிட்டு இருந்தார் என்பதை அவங்க சொன்னாங்க, வசந்தா சொன்னாங்க. அப்போ தொடர்ந்து செயல்பாடு மக்களுக்காக. இன்னும் சொல்ல போனா மீனவ சமூகத்திலேயே சென்னை பகுதியில் வாழக்கூடியவர்கள் கடுமையாக வேலை செய்வாங்க, பாரதி கபடிமான். ஆனால் ஒரு பயணத்தை செய்வதற்கு அவங்களுக்கு வசதி இருக்காது. அப்போ உலக சமூக மாமன்றம், இந்திய சமூக மாமன்றம் பாட்னாவில் நடக்கு, அதுக்கு போக முடியலையா அவங்களால, 10 பேரை கூப்பிட்டு போகிறாங்க கில்பர்ட்னா உடனடியாக உதவி செய்கிறார். இப்படியாக தான் நேரடியாக இல்லாமலேயே செயல்பாடுகளை சாதித்த ஒரு மாபெரும் சாதனையாளர். அதே போல தான் ஈடுபடும் விஷயங்கள்ல படித்ததை ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் சொல்லும்போது, இரு மணி நான் ஃபுல்லாக இந்த ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நான் முதல்ல பார்க்கேன், பார்த்து எங்கெல்லாம் அவனுங்களை பொறுப்பு கூறலாம் நம்ம பிடிக்கலாம்னு புள்ளி விவரத்தோடு எடுத்துட்டு வரேன்னாரு. இப்படி எல்லாவற்றையுமே ஹோம்ஒர்க் பண்ணி உட்கார்ந்து எப்படி உட்கார்ந்து படிப்பார்னு அவங்க தான் சொல்லணும், ஒன்றும் வசந்தா தான் சொல்லணும். எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் அதை விரல் நுனியில் வச்சு அடிப்பார். இப்படியாக ஒவ்வொன்றுக்கும் அவருடைய பங்களிப்புங்கும் பொழுது சுனாமி காலத்திலிருந்து தான் அதிகமாக உணர்ந்தோம். இந்த கடல்சார் உலகம் என்பது தனி, நிலம் சார் உலகம் என்பது தனி. நிலம் சார் உலகத்தில் இருந்துதான் அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் அல்லது இந்த அதிகாரிகளும் வராங்க. கடல்சார் உலகத்தின் மீது அவர்கள் நடத்துவது ஒரு கட்டவிழ்த்து விடப்பட்ட போர் என்பதாக நாங்கள் அறிவிக்கும் பொழுது கில்பர்ட்டும் அது போன்ற கருத்துக்களை ஆமா ஆமான்னு சொல்லி உடன் எல்லோரும் சேர்ந்துதான் இது போன்ற விஷயங்களை லிங்கன் எல்லாம் இது கான்ட்ரிபியூட் பண்ணுவார் இது போன்ற கருத்துக்கள். இப்படி அறிவார்ந்த ரீதியில் இருந்து செயல்பாட்டிலும் முன்னிலை இருந்து தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாமலேயே செயல்கள் மட்டும், அதனுடைய இலக்கு மட்டும், அது கிடைக்கும் இடை மட்டும், பலன் மட்டும், என் மக்களை சார வேண்டும் என்று பாடுபட்ட ஒரு உள்ளம் மறைந்ததுன்னு சொன்னால் அது இழப்பு தானே. மாபெரும் இழப்பில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். அதனாலதான் புன்னக்காயல்ல ஆலந்தலையில் உள்ள கில்பர்ட் இங்கே.